ஹாய் விவர்ஸ், இந்த வீடியோவின் மூலம் ரஷ்யா உக்ரைன் போர் குறித்த அடிப்படை தகவல்களை நாம் கொண்டு வந்துள்ளோம். இது போர் தொடர்பான நியூஸ் அல்லது அப்டேட் அல்ல, அடிப்படை தகவல்கள். எப்பொழுதும் போர்களுக்கு நாம் எதிராகவே இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த வீடியோவின் முக்கிய நோக்கம். வாருங்கள், வீடியோவுக்குள்ளே நுழையலாம். ரஷ்யா உக்ரைன் போரானது முதன் முதலில் ஆரம்பித்தது இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஜூலை வரை அது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. இது எவ்வாறு தொடங்கியது என்று பார்ப்போம். கிரிமியா என்ற இடத்தை, அதாவது கிரிமியா என்ற பிரதேசம் உக்ரைனுக்கு சொந்தமானது. இது ஒரு தீபகற்பமாக இருந்தது. இராணுவ ரீதியாக ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக இருந்தது. இதனை ரஷ்யா முதன் முதலில் ஆக்கிரமித்தது. இதுதான் இந்த போரிற்கான முக்கியமான காரணமாக இருந்தது. இதற்கு ரஷ்யா கூறிய காரணம்தான் உக்ரைன் பன்னாட்டு சமூகத்தில் இணைந்தது என்பது. ரஷ்யாவின் கொள்கைக்கு எதிராக ரஷ்யாவின் அண்டை நாடான உக்ரைனானது பன்னாட்டு சமூகத்தின் இணைந்தது என்பதற்காகத்தான் கிரிமியாவை ரஷ்யா ஆக்கிரமித்தது முதன் முதலாக. அதன் பின்னர் என்ன நடந்தது என்றால், தொன்பாஸ் கிளர்ச்சி, அதாவது கிரிமியாவை பிடித்த பிறகு ரஷ்யா ஆதரவுடைய பிரிவினைவாதிகள் கிழக்கு உக்ரைனில் உள்ள டொனெஸ்க் மற்றும் லூகான்ஸ்க் பகுதிகளில் கவனத்தை திருப்பினர், கலவரத்தையும் தூண்டினர். இது ரஷ்ய ஆதரவு பெற்ற பிரிவி பிரிவினைவாதிகளுக்கும் உக்ரைன் அரசுக்கும் இடையே நீடித்த மோதலுக்கு வழிவகுத்தது. ஆகவே முதன் முதலில் ரஷ்ய இராணுவம் அல்ல இந்த போரை உருவாக்கியது, ரஷ்யாவின் ஆதரவு பெற்ற பிரிவினைவாதிகள் என்று பிரிவினைவாதிகள் என்றே கூறலாம். இதன் பிறகு நடைபெற்றதுதான் மின்ஸ்க் ஒப்பந்தங்கள் என்பது. போரை நிறுத்துவதற்காக உடனடியாக இந்த மின்ஸ்க் ஒப்பந்தம் என்பது, அமைதி ஒப்பந்தம் என்பது செயல்படுத்துவதற்கான முனைப்புகள் ஆயிரத்தி இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டும் மற்றும் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டும் கையெழுத்திடப்பட்டன. ஆனால் அன்பார்ச்சுனேட்டாக அவை முழுமையாக செயல்படுத்தப்படவில்லை. எனவே இது இவ்வாறே இந்த இரண்டாயிரத்தி பதினாலில் இவ்வாறு ஆரம்பித்த கிரிமியாவில் ஆரம்பித்த இந்த போருக்கான ஆயத்தங்கள் ஆனது இந்த மின்ஸ்க் ஒப்பந்தத்தின் மூலம் ஓரளவு கட்டுப்பாட்டில் இருந்த போதிலும் அது நீரு பூத்த நெருப்பு என்று கூறுவார்கள், அவ்வாறு தான் இருந்தது. அவ்வாறே இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பிப்ரவரி மாதம் ஆகும் போதுதான் இது முழுமையான போராக வெடித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பிப்ரவரியில் என்ன நடந்தது என்றால், ரஷ்யா படைகள் பிப்ரவரி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு உக்ரைனின் பல திசைகளிலும் படையெடுத்தன. உக்ரைனின் தலைநகர் கீவ் உட்பட பல பிரதேசங்களிலும் படையெடுத்து நாட்டை சிதறடித்தன. இதனால் கீவ் நகரம் கடுமையான போராட்டத்திற்கு உள்ளாகியது.
உக்ரைன் வீரர்கள் வீரத்திறன் மற்றும் மிகவும் முனைப்புடன் போராடிய போதிலும் ரஷ்யாவின் ரஷ்யாவின் படை பலத்தில் படைபலத்தினால் அவர்கள் தோல்வியுற்றனர். என்றாலும் ரஷ்யாவின் தவறான திட்டமிடலின் காரணமாக இந்த கீவ் நகரின் மீதான தாக்குதலானது ரஷ்யாவுக்கு தோல்வியாகத்தான் பார்க்கப்படுகின்றது. ரஷ்யா வடக்கு பகுதிகளில் இருந்து இதனால் பின்வாங்கியது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தி நான்காம் திகதி முதலில் கீவ் நகரத்தை நோக்கி ரஷ்யா படையெடுத்து ஆரம்பத்தில் வெற்றி பெற்றது மாதிரி தோன்றிய போதிலும் ரஷ்யா படைகளின் தவறான திட்டமிடல் என்ன செய்தது என்றால் கீவ் நகரத்தை கைப்பற்ற முடியாமல் செய்துவிட்டு பின்வாங்க செய்தது. இதன் பிறகு நடந்த நிகழ்ச்சிதான் கிழக்கு மற்றும் மேற்கில் ரஷ்யா முன்னேறியது. அதாவது உக்ரைனின் கிழக்கு மற்றும் மேற்கு பகுதிகளில் தொன்பாஸ் என்ற பகுதிகள் காணப்படுகின்றன மற்றும் தெற்கில் கருங்கடல் கடற்கரை வழியாக கிரிமியாவுடன் நிலப்பகுதி இணைப்பை உருவாக்கும் ஒரு பகுதி காணப்படுகின்றது. இதில் ரஷ்யா கவனம் செலுத்தி முன்னேறியது. அடுத்தது மரியு மரி மரியுபோல் நகரம் கடுமையாக தாக்கப்பட்டு ரஷ்யா படைகளின் கைவசமானது. எனவே ரஷ்யா உக்ரைனின் கிழக்கு மற்றும் தெற்கில் இவ்வாறான முன்னேற்றங்களை ரஷ்யா தொடர்ந்தும் பெற்றது. அடுத்து உக்ரைனும் கடுமையாக எதிர்த்தாக்குதல் நடத்தியது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலிருந்து இருபத்தி மூன்று வரை நடந்தது. கியூ நகரத்தில் ரஷ்யா படைகள் தோல்வியடைந்தது என்று கூறினோம். என்றாலும் கியூ நகரத்தின் ஒரு பகுதி தொடர்ந்தும் ரஷ்யா படைகளின் ஆக்கிரமிப்பில்தான் இருந்தது. அதனை உக்ரைன் படைகள் மிகவும் எதிர்த்தாக்குதல் நடத்தியதன் காரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலிருந்து இருபத்தி மூன்று வரை ரஷ்ய படைகளை அங்கிருந்து விரட்டி அடித்தன இந்த காலகட்டத்தில். பிறகு கர்ஷன் என்ற நகரம் மீட்கப்பட்டது. தெற்கை அப்பொழுதோ ரஷ்ய படைகளினால் பிடிக்கப்பட்டிருந்த பல பகுதிகளில் கர்ஷன் என்ற நகரத்தினை உக்ரைன் மீட்டு கொண்டது மீண்டும். இது உக்ரைனுக்கு, அதாவது ரஷ்யா மிகப்பெரிய ப படைப்பட படை பலத்துடன் இருக்கும் ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைனின் மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்படுகின்றது. அடுத்தது கார்கிவ் முன்னேற்றம் என்று கூறுவார்கள். கார்கிவ் நகரம் தில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கண்டது உக்ரைன். இது ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நடந்தது. உக்ரைனின் தெற்கில் பெரும் தாக்குதலில் ஈடுபட்டது ரஷ்யா. இது மிகப்பெரிய ஒரு தாக்குதலாக இருந்தது. என்றாலும் இதற்கு எதிராக உக்ரைன் படைகள் கடுமையாக தாக்கியதனால் இந்த கார்கிவ் நகரத்தினை அவை தக்க வைத்து கொண்டன. ரஷ்ய படைகளினால் அதனை பிடிக்க முடியவில்லை. அதன் பிறகுதான் பாக்முட் போர் என்பது நிகழ்ந்தது. இந்த பாக்முட் நகர் என்பது சுற்றி வளைக்கப்பட்டது. இரத்தம் சிந்தும் மிகப்பெரிய போர் நடந்தது.
இதில் முக்கியமாக பல இராணுவ வீரர்களும் பலரும் கொல்லப்பட்டனர். இதன் பிறகு இந்த நகர் கைப்பற்றப்பட்டது, பல சேதங்களுக்கும் உள்ளானது இந்த பாக்முட் நகர போரானது. இதன் பிறகு ரஷ்யாவினால் இந்த நகரம் கைப்பற்றப்பட்டது. இப்பொழுது பார்ப்போம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து இருபத்தி ஐந்து வரையான தற்போதைய நிலை எப்படி காணப்படுகின்றது என்று. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு ஒரு முடக்க நிலைதான் காணப்படுகின்றது என்று கூறலாம். போர் முக்கியமாக கிழக்கு தென்பாஸ் முன்னணியிலும் தெற்கிலும் ஒரு முடக்க நிலைக்குத்தான் மாறியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலப்பகுதியில் எந்த மாற்றங்களும் பெரும்பாலும் நிகழவில்லை. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி ஐந்தில் நிகழ்ந்தது மாதிரி அதே அந்த அளவில்தான் இப்பொழுதும் இருக்கின்றது. அடுத்தது உக்ரைன் கடுமையாக தாக்கத் தொடங்கியுள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தில். ரஷ்யா தங்கள் படைகளின் எண்ணிக்கை, பீரங்கிகளின் எண்ணிக்கை என்பவை கூடுதலாக ரஷ்யாவில் காணப்பட்ட போதிலும் உக்ரைன் வீரர்கள் மனத்திடத்துடன் அதிகமாக தாக்குதலை தாக்குதலையும் கடும் சண்டைகளிலும் ஈடுபட்டு தமது நாட்டை காத்து வருகின்றனர். அடுத்தது உக்ரைனின் ட்ரோன் நீண்ட தூர தாக்குதல்கள், ட்ரோனை ட்ரோன்களை பயன்படுத்திய நீண்ட தூர தாக்குதல்கள் அடிக்கடி உக்ரைனினால் நடத்தப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. மேலும் ஏவுகணை தளங்கள், ரஷ்யாவின் தளவ இராணுவ தளவாடங்கள் மீதும் உக்ரைன் தாக்குதல் நடத்துகின்றது. ரஷ்யாவின் ரஷ்யாவும் கிரிமியா நகரின் மீது பதிலடி தாக்குதலை அடிக்கடி நடத்தி கொண்டுதான் இருக்கின்றது. அடுத்தது மேற்கத்திய நாடுகள், மேற்கத்திய அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள், ஐரோப்பிய ஒன்றியம், நேட்டோ நாடுகள் இவை அனைத்தும் உக்ரைனுக்கு ஆதரவாகத்தான் இருக்கின்றன. உக்ரைக்கு உக்ரைனுக்கு ஆதரவாக மனிதாபிமான உதவிகளை அவை வழங்குகின்றன மற்றும் ஆயுத வளங்களிலும் ஈடுபட்டு உள்ளன. அடுத்தது ரஷ்யாவுக்கு எதிராக பன்னாட்டு தடைகளும் கது கடுமையான எதிர்ப்புகளும் பொருளாதார தடைகளும் தொடர்ந்தும் இந்த நாடுகளால் அமுல்படுத்தப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. என்ற போதிலும் இந்த போர் என்ன செய்துள்ளது என்றால் ஆயிரக்கணக்கானோரை கொன்றுள்ளது, மேலும் பல்லாயிரக்கணக்கானோரை காயமடைய செய்துள்ளது. பல குழந்தைகளும் பல பெண்கள் சிறுவர்களும் இதனால் பாதிக்கப்பட்டுள்ளனர். பல நகரங்களும் தாக்கி அழிக்கப்பட்டுள்ளன, ரஷ்யாவிலும் சரி உக்ரைனிலும் சரி. அமைதி பேச்சுவார்த்தைகள் அடிக்கடி நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. என்றாலும் உண்மையான அமைதி பேச்சுவார்த்தைகளுக்கு அமைதிக்கான வாய்ப்புகள் குறைவாகத்தான் இருக்கின்றன. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதத்தில் நாம் இந்த வீடியோவை உருவாக்கி கொண்டிருக்கும் போது கூட போர் ஒரு முடக்க நிலையில் இருந்த போதிலும் தொடர்ந்தும் நிலப்பது பகுதிகளை இரண்டு நாடுகளும் மாறி மாறி ஆக்கிரமிப்பது நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. ரஷ்யா சிறிய அளவிலான முன்னேற்றங்களை கண்டு கொண்டு இருக்கின்றது. அது மாதிரிதான் உக்ரைனும் ரஷ்யாவின் மீது சில தாக்குதல்களை மிகவும் மும்முரமாக நடத்தி வருகின்றது. ட்ரோனை பயன்படுத்தி அடிக்கடி அது உக்ரைன் தாக்குதல்களை நடத்தி வருகின்றது. அமைதி பேச்சுவார்த்தைகளும் அடிக்கடி நடக்கின்றன. என்றாலும் அமைதி பேச்சுவார்த்தைகளுக்கு இப்பொழுது சாத்தியம் இருக்கின்றதா என்பது கேள்விக்குறியாக உள்ளது. இஸ்ரேல் பலஸ்தீன போர் ஒருவாறு முடிவுக்கு வந்து இஸ்ரேல் ஈரான் போர் ஒருவாறு முடிவுக்கு வந்த போதிலும் இந்த ரஷ்யா உக்ரைன் போர் இந்த ஆண்டில் முடிவுக்கு வருமா என்பது கேள்விக்குறிதான். என்றாலும் இந்த வீடியோவின் ஊடாக நாம் உங்களுக்கு போர் தொடர்பான லேட்டஸ்ட் அப்டேட்களை அல்ல நாம் கொண்டு வந்தது, மிக சுருக்கமான வரலாறை ரஷ்யா உக்ரைன் தொடர்பான போர் தொடர்பான வரலாற்றை கொண்டு வந்தோம். அதாவது இரண்டாயிரத்தி பதினாலில் தொடங்கிய இந்த போர் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை வரை எவ்வாறு இருக்கின்றது என்ற மிக சுருக்கமான விவரங்களைத்தான் கொண்டு வந்தோம். என்றாலும் இந்த போரிற்கு எதிரான மனநிலையில்தான் நாம் இருக்க வேண்டும். எந்த போருமே அழிவின் அழிவிற்கான அழிவிற்கு மட்டுமே வழிவகுக்கும். போர் ஒருபோதும் யாருக்கும் எந்த வெற்றியையும் தராது என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். எனவே நாம் அனைவரும் இந்த உக்ரைன் ரஷ்யா போர் மிக சீக்கிரமே முடிவுக்கு வர வேண்டும் என்று பிரார்த்திப்போமாக. தொடர்ந்தும் இவ்வாறான இன்ஃபர்மேட்டிவ் ரீதியான வீடியோக்களுக்காக எம்முடன் இணைந்திருங்கள்.